மதுரை அனந்தகுண பாண்டியன் காதுக்கு வருது, கொடிய பாம்பின் விஷத்தால மக்கள் எல்லாம் மாண்டு போயின்னு இருக்காங்க அப்படின்ற செய்தி ஒற்றர்கள் மூலமா. இதை கேட்டதும் அதிர்ந்து போறான் அனந்தகுண பாண்டியன். ஓடி வந்து சொக்கநாதர்கிட்ட கை நீட்டி அழறான் கோயில்ல, இறைவா உன் நாட்டையும் உன் மக்களையும் நீதானே காப்பாத்தணும், இறங்கி ஓடி வா அப்படின்னு கூப்பிடுறான். உடனே சிவபெருமான் என்ன பண்றார், அசிரீரியா மன்னனுக்கு சொல்றார், அனந்தகுண பாண்டியா கவலை வேண்டாம், உனக்கு எப்போதும் நான் அருள் புரிவேன், உடனே சென்று அந்த நாகத்தை நோக்கி அம்பு எய்து அப்படின்னு சொல்றாரு. இறைவனுடைய வாக்கை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமா போய் அந்த நாகத்தின் மேல அம்பு எய்து விடுறார் இந்த மன்னன். உடனே என்ன ஆகுது, அந்த அம்பு போய் நாகத்தோட உடம்புல குத்தி கிழிக்குது. என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா அது உடம்புல இருந்த நஞ்சு எல்லாம் கீழே விழுது. இப்ப கீழே விழுந்ததும் என்ன ஆயிடுச்சு, மக்கள் மேல அது விழறதாலையும் மக்கள் காத்து மூலியமா அதை சுவாசிக்கிறதாலையும் எல்லாரும் மறுபடியும் மாண்டு போறாங்க. திருப்பி இவருக்கு கவலை ஆயிடுது. கிடு கிடு கிடுக்குன்னு சிவபெருமான் கிட்ட வந்து அழறாரு பாண்டிய மன்னன், இறைவா இது மாதிரி ஆயிடுச்சுன்னு. கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஜடா முடியில இருக்கிறார் இல்லையா சந்திர பகவான், அந்த சந்திர பகவான் கிட்ட இருந்த அமுதத்தை அப்படியே பூமியில சிந்தி விடுறார், தெளிக்கிறார். அந்த மாதிரி ஆனதும் இந்த அமுதம் பட்டதுமே இந்த நாகத்தோட நஞ்சு எல்லாமே முறிஞ்சு போயிடுது. மதுரை மக்கள் மடிந்தவர்கள் எல்லாரும் தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிறவங்க மாதிரி விழித்து எழுந்துக்கிறாங்க. அவ்வளவுதான். எல்லாருக்குமே இந்த நடந்த சம்பவத்தெல்லாம் கேட்டு ஓடி போய் சொக்கநாதரை பார்த்து சந்தோஷத்தோட நன்றி கண்ணீர் வடிக்கிறாங்க இறைவனை பார்த்து. அந்த நாகம் விழுந்த இடம்தான் தற்போது மதுரையில நாகமலை என்று அழைக்கப்படுகிறது. இதுதான் நாகம் எய்திய படலம் என்று திருவிளையாடல் புராணத்துல அற்புதமா சொல்லியிருக்காங்க. அடுத்தது இன்னொரு சுவாரஸ்யமான சிவபெருமானின் திருவிளையாடலை தொடர்ந்து பார்க்கலாம்.